ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மயில். பாருங்கள் எவ்வளோ அழகாக மரத்தில் உட்காந்துருக்கு. இது வந்து ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. அது எவ்வளோ அழகாக மரத்தில் உட்காந்துருக்கு பாருங்கள். இது என்ன இடம் அப்படின்னா புதுக்கோட்டை கலெக்டரேட்டு, கலெக்டர் ஆஃபீஸ் இது. உங்களுக்கு மயில் பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் காமிக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே போகலாம். அங்கே அலோவ் பண்ணுவாங்க, போய் பார்க்கலாம். பக்கத்துலேயே தான் நிற்கும் மயில்லாம். ஈவினிங் டைமும் மார்னிங் டைமும் நீங்கள் போய் பார்க்கலாம். எவ்வளோ பக்கத்தில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள். நிறைய மயில், ஒன்றும் இல்லை, ஒரு 10-15 மயிலுக்கு மேலே நீங்கள் அங்கே பார்க்கலாம் பக்கத்துலேயே. அதுவும் நம்மளோட எல்லாருமே அது பழகிடுச்சு, அது பாட்டுக்கு நிற்கிது. ரொம்ப நீங்கள் ஒரு 10-15 மைல் பக்கத்துலேயே கூட்டமாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ரொம்ப அழகாக நிற்கிது பாருங்கள். இது அந்த மயில் பாருங்கள் உள்ளேருந்து எப்படி வருதுன்ட்டு. உள்ளே ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இது நல்லா 2-3 மயில் நிற்கிது உள்ளே. சில மயில் வந்து நம்ம போனோட்டியே ஓடிரும். கொஞ்சம் இருக்கிற மயில் தான் இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா எல்லா மயிலையும் பார்க்கலாம். பாருங்கள் எத்தனை மயில் பாருங்கள் வரிசையாக. அவ்வளோ அழகாக இருக்கும் அதை பார்க்கவே. அது சத்தத்துக்கும் அதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மயில் கத்துறதுக்கும் 2-3 மயில் நல்லா சேர்ந்து கத்தும்.
சின்ன வண்டி பெரிய வண்டி.
நல்லாயிருக்கும் அதை பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். நம்ம ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு போனால் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே ஒரு மயில் உட்காந்துருக்கு பாருங்கள். நிறையா மயில்னா 10-15க்கு மேலே ஒரே இடத்துல வந்து மயில் நிற்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அது. இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ரைனி கிளைமேட்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த இடம் பார்க்கவே.
ஆனா ஸ்ரீகாந்த்.
உங்களுக்கும் மயில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் போய் கண்டிப்பாக பார்க்கலாம்.